வணக்கம் நேயர்களை, அன்பார்ந்த ஆன்மீக ராசி நேயர்களே, இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்கான பலன்களை நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்பொழுதுதான் நீங்கள் முதன்முறையாக இந்த சேனலை, அதாவது இன்றைய ராசி பலன் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி வருகின்ற வீடியோக்களை நீங்கள் தினமும் இந்த சேனலில் காணலாம். மிதுன ராசிக்காரர்களை, இந்த செப்டம்பர் முடிவதற்குள் உங்களுக்கு இது எல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். மிதுன ராசியில் மிருக சீரிடம் 3, 4ஆம் பாதம் உள்ளவர்களை வாழ்வில் குறிக்கோள் எது என்பதை தெரிந்து கொண்டே உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் போராடி வெற்றி பெறும் மாதம். எந்த ஒரு செயலிலும் இந்த மாதம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேறக்கூடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து உங்கள் காலடியில் சரணடைந்து விடுவார்கள். வழக்கு, அதாவது உங்களுக்கு வழக்கு ஏதாவது விவகாரம் இருந்தால் அது சாதகமாக முடியும் இந்த மாதத்தில். மாதத்தின் முதற் பகுதியில் உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தமானது வந்து சேரும். புதிய இடம் வாங்கும் முயற்சியானது உங்களுக்கு வெற்றியில் அடையும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். வரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு காத்து கொண்டிருக்கும் இந்த மாதத்தில். ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக நிதானமாக செயல்படுவது, பிறரை அனுசரித்து செல்வதும் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நல்லது. சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கட்டாயம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையானது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர். மேலை நாட்டு முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்கும். அதாவது மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் உங்கள் முயற்சிக்கு ஏற்ற மாதம். உங்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவசர வேலை எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு செயலையும் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. ஜீவனஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
வெளிநாட்டு தொடர்பு நன்மையை உங்களுக்கு உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் அனைத்து விலகி உங்களை விட்டு ஓடிவிடும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவானின் பார்வையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். 19/9 முதல் 14/10 வரை சுக்கிரன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூலம் லாபமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதன் இந்த மாதத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். கல்வியாளர்களுக்கு முன்னேற்றமானது இந்த மாதத்தில் உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய பொறுப்பு பதவி என்ற நிலை ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். புதிய சொத்து வாங்க முயற்சித்தவர்களின் கனவானது இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை மூன்றும் உங்களுக்கு லாபத்தை அதிகரித்து கொடுக்கும். இந்த மாதத்தில் சுகஸ்தானத்திற்கு அவருடைய பார்வை உண்டாவதால் நெருக்கடி உங்களை சுற்றி எல்லாமே விலகி போய்விடும். புதிய முயற்சிகளானது வெற்றியை உண்டாக்கும். வீடு கட்டுவதற்கு நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டமிட்டு வந்தபோதும் அது நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம் போட்டியானது உங்களுக்கு மறைந்துவிடும். இந்த மாதத்தில் ஏதாவது வழக்கானது நிலுவையில் இருந்தால் இந்த மாதத்தில் அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாம் மீண்டும் வெளிப்படும். சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக நீங்கள் வெளியே வருவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். உங்களுடைய திறமை வெளிப்படும். இந்த மாதத்தில் சாதுரியமாக செயல்படக்கூடிய நிலையானது உங்களுக்கு உண்டாகும்.
இழுபறியாக இருந்த வரவு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தமானது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகமாக உண்டாகும். வெளிநாடு செல்லும் முயற்சியானது உங்களுக்கு வெற்றியில் வந்து சேரும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கோபமானது அதிகமாக நீங்கள் இந்த மாதத்தில் காட்டுவீர்கள். நிதானமாக செயல்பட்டு அதனால் நன்மைகளை காண வேண்டிய நாளாக உங்களுக்கு இந்த மாதமானது அமையக்கூடும். அரசியல்வாதிகளுக்கு இது யோகமான மாதமாக அமையக்கூடும். திட்டமிட்டு செயல்படுவோருக்கும் இந்த மாதம் அது உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய தினசரி ராசி பலன்களும் அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் இன்றைய ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.